Hi everybody, இப்படி ஒரு ரஜினி ரசிகர்களா வியந்து பார்க்கும் உலகம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் six year of two point O கொண்டாடும் ரசிகர்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மேல ரசிகர்கள் வைத்திருக்கும் அன்பு அதை விட அளவுக்கு அதிகமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரசிகர் மீது வைத்திருக்கும் அன்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தலைவருடைய சொந்தம் ஒருவர் சூப்பர் ஸ்டார் எப்படி லதா என்ற ஒரு ஐயங்கார் பெண்ணை மணந்தாரோ அதே போல பாத்தீங்கன்னா லதா என்ற பெயர் கொண்ட ஐயங்கார் பெண், அதாவது பிராமண பெண்ணை மணந்திருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, ஆண்டவங்கிட்ட எனக்கு ரெண்டு பெண் குழந்தை வேண்டும் அப்படின்னு வேண்டியிருக்காரு. அதுக்கேத்த போல ரெண்டு பெண் குழந்தையும் கொடுத்திருக்காங்க கடவுள். அதுதான். அது மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய மகள்கள் சொல்ல கொள்ள என்ன சொல்றாங்கன்னா, தலைவர் குடிக்க கூடாது, சிகரெட் குடிக்க கூடாது அப்படின்னு சொன்னதும் அதை அப்படியே முற்றிலும் விட்டுட்டாராம். ஒரு பர்சன்டேஜ் கூட தொடர்றது இல்லையா அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காங்க. தலைவருடைய சொந்தங்கள் தலைவருடைய வார்த்தையை மதிப்பாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க, அது ஓகே. ஆனா தலைவர் போலவே பிராமண பெண்ணை, லதா என்ற பேருடைய பெண்ணை கண்டுபிடித்து மணந்தது மட்டும் இல்லாம தனக்கு ரெண்டு மகள்கள் வேண்டும் அப்படின்னு ஆண்டவங்கிட்ட வேண்டியிருக்காரு. அதே போல ரெண்டு மகள்கள் பிறந்திருக்காங்க. அவங்க அவங்களுக்கு சௌந்தர்யா, ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறதுக்காக இருந்தாராம். அப்போ அவங்களுடைய உறவினர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுதான் அவங்க இருக்காங்களே, நம்ம வேற பேர் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேன்மொழி கனிமொழி அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவருக்கு வேண்டப்பட்டவர்கள் யாரோ இறந்த பிறகு பெரிய மகளுக்கு சக்தி அப்படின்னு பேர் வச்சுட்டாங்களாம். ஏன்னா இறந்தவங்க பேரு சக்தியா. எப்படி பாருங்க, மற்றவங்க மேல அன்பாகவும் பாசமாகவும் இருக்கிறார்கள் அப்படின்றத உணர்த்துகிறது. கண்டிப்பா இவங்க தலைவருடைய வெறித்தனமான ரசிகர்களா தான் இருப்பாங்க. இது அவருடைய மகள் சொன்ன தகவல். இதோ பாருங்க, இணைக்கிறேன், நீங்களே கேளுங்க. இவங்க தாங்க ரசிகருடைய அந்த மகள்கள். தன்னுடைய அப்பாவை பத்தி அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எவ்வழியோ அவ்வழியில் தலைவரின் சொந்தங்கள் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா ஹேஷ்டேக்லாம் போட்டு தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க நம்ம தலைவரின் சொந்தங்கள். Six year of two point O industrial hit eight hundred plus கோடி அப்படின்னு தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. டூ பாயிண்ட் ஓ ரெண்டாயிரத்தி பத்துல வெளியாகி முன்னூத்தி எழுபத்தஞ்சு கோடிக்கு மேல வசூல் பண்ண எந்திரன் படத்துடைய தொடர்ச்சி தான் இந்த டூ பாயிண்ட் ஓ. எந்திரன் படம் பார்த்தீங்கன்னா நம்ம சன் பிக்சர் எடுத்திருப்பாங்க. சங்கர் இயக்கத்துல மரண மாஸ் காட்டியிருப்பாரு நம்ம தலைவர். இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதுல ரிலீஸ் ஆச்சு. இந்த பாருங்க, புக் my ஷோல மட்டும் இது அவங்களே லைக்காவும் அறிவிச்சாங்க. இந்த பாருங்க, முன்னூத்தி நாற்பத்தி மூணு கோடி புக் my ஷோல மட்டும் டிக்கெட் சோல்ட் அவுட் ஆயிருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, படம் வந்து வார இறுதி, அந்த முதல் வார இறுதியில பாத்தீங்கன்னா பாருங்க லைக்காவே அறிவிச்சிருக்காங்க. அஞ்சு புள்ளி ரெண்டு மில்லியன் டிக்கெட் விற்பனையாகி தலைவர் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஜெயிலர்லயும் அஞ்சு மில்லியனுக்கு மேல, அதாவது ஒன்பது மில்லியன் அப்போ டிக்கெட் விற்பனையா இருக்கு. அப்போ ரெண்டு படங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படங்கள் அஞ்சு மில்லியனுக்கு மேல டிக்கெட் விற்பனையா இருக்கு அப்படின்றது இந்த ஒரு பதிவு மூலம் தெள்ள தெளிவா எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். இதெல்லாம் ஏன் நான் புக் my show சொல்றேன்னா, இன்னைக்கு போய் பார்த்தாலும் அதுல இருக்கும் கண்டிப்பா. இது வந்து ஏமாத்து வேலையே கிடையாது. இது கோல்டு காயின் பார்ட்டி கூவுற வேலை கிடையாது, வடை சுடுற வேலையும் கிடையாது. ஓகேங்களா? இதை புக் my ஷோல புக் ஆனது, சோல்ட் அவுட் ஆனதை நம்ம லைக்காவும் அதுக்கு ட்விட்டும் பண்ணியிருக்காங்க. இதுக்கான எவிடன்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம மனோபாலா விஜயபாலன் இவர் வந்து எவ்வளவு வசூல் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். ஓப்பனிங் டே ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு போட்டு தெருக்கி விட்டுருக்காரு. டூ பாயிண்ட் ஓ வேர்ல்டு வைடா பாத்தீங்கன்னாக்கா நூத்தி பதினேழு புள்ளி ரெண்டு நாலு கோடி வசூல் பண்ணியிருக்கு. இதெல்லாம் வந்து மேசிவ் ரெக்கார்டுங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே தலைவர் இந்த சாதனையை புரிஞ்சுட்டாரு. அதுக்கப்புறம் தியேட்டர்ல இருக்கிறது அவங்க கரெக்டா போடுவாங்க. யாரு பொய் சொன்னாலும் அவங்க பொய் சொல்ல முடியாது. அவங்க கரெக்டா என்ன பர்டிகுலரோ அதை கொடுத்துருவாங்க. இதை பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள வந்த படங்களுடைய லிஸ்ட். அப்போ டாப் ஃபைவ் கொடுத்துருக்காங்க. தலைவருடைய டூ பாயிண்ட் ஓ தாங்க ஃபர்ஸ்ட், ரெண்டாவது பாகுபலி டூ, மூணாவது எந்திரன், நான்காவது மெர்சல், ஐந்தாவது கபாலி. கிட்டத்தட்ட மூன்று படங்கள் நம்ம தலைவருடைய படங்கள் தான் இது வெற்றி தியேட்டர்ல. இதெல்லாம் முக்கியமான தியேட்டர் மட்டும் நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் ரோகிணி, இதை பாருங்க, இதை இணைச்சிருக்கேன். இதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய டூ பாயிண்ட் ஓ தான் முதலிடம். அதாவது தலைவர் தாங்க எல்லா இடத்துலயும் கிங்கு அப்படின்றத சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பாத்தீங்கன்னா திரையில மாஸ் ஸ்கிரீன் பிரசன்ஸ காட்டி ஒரு மேஜிக் பண்றாரு. அதாவது மக்கள் மத்தியில மேஜிக் பண்ணி அவர் அந்த கோடி கோடியா வசூல் வேட்டை நடத்துறாரு. ஆனா இங்க இருக்கிற ட்ரேக்கர்ஸ்க்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இந்த டுபாக்கூருங்கெல்லாம் சேர்ந்து அவருடைய அந்த வசூல் வேட்டைய மேஜிக் பண்ணி மாயமாக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய கை தேர்ந்த கலையா இருக்கு. இதை பாருங்க, தலைவருடைய படங்கள் வந்து டூ பாயிண்ட் ஓ எவ்வளவு வசூல் பண்ணுச்சுன்னு எல்லாத்துக்கும் உலகத்துக்கே தெரியும். வேர்ல்டு வைடு நைன் ஃபிஃப்டி குரோருங்க, நைன் ஃபிஃப்டி பிளஸ் குரோர். ஏன்னா சைனாவிலையும் ரிலீஸ் பண்ணாங்க, அது லேட்டாக தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கபாலி, கபாலி ப்ரொடியூசரே சொன்னாரு தானு அவர்கள் ஆயிரம் கோடி வசூல் பண்ணிச்சுன்னு. ஆனா இவங்க இங்க போட்டுக்கிறது இங்க பாருங்க அறுநூத்தி ஐம்பது கோடி தான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜெயிலர், ஜெயிலர் பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு, எல்லாருக்கும் தெரியும். ஆனா இங்க போட்டுக்கிறது அறுநூத்தி ஐம்பது பிளஸ் கோடி தான். இங்க பாருங்க வேட்டையன், இப்ப வந்த வேட்டையன் எல்லாருக்கும் தெரியும் ஐநூறு அறுநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு. ஆனா இங்க போட்டுக்கிறது பாருங்க நானூத்தி ஐம்பது பிளஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. எந்திரன் பாருங்க, எந்திரன் கலாநிதி மாறன் பேட்டி கொடுக்கல ஒரு தொலைக்காட்சிக்கு, அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா three seventy five crore plus அப்படின்னு சொன்னாரு. ஆனா இங்க போட்டுக்கிறது என்னன்னா த்ரீ பிப்டி குரோர் பிளஸ். தர்பார்ல அந்த படத்துல நடிச்ச சுனில் செட்டி அவர் என்ன சொன்னார்னா த்ரீ செவன்டி ஃபைவ் குரோருக்கு மேல கலெக்ட் பண்ணிடுச்சு, ஆனா படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார். ஆனா இங்க போட்டுக்கிறது என்னன்னா தர்பார் த்ரீ பிப்டி பிளஸ் கோடி அப்படிதான் போட்டிருக்காங்க. இவங்க தலைவருடைய வசூலை கம்மி பண்ணிடுறாங்க, தலைவருடைய வசூல் நூறு கோடியே இருநூறு கோடியே கம்மி பண்ணிடுறாங்க. ஆனா விஜய்க்கு அதை கூட்டிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜயோட கெப்பாசிட்டியே இருநூறு கோடி தாங்க. அவரு அதிகபட்சமானா இருநூத்தி ஐம்பது கோடி, அதுதான் அவருடைய கெப்பாசிட்டி. அதுக்கப்புறம் அவருக்கு ஒர்த்தே கிடையாது. இதான் உண்மை நிலவரம். முந்நூறு கோடி எல்லாம் ஒர்த்து கிடையாது. எந்த படமும் அவருடைய படங்கள் முந்நூறு கோடி வசூல் பண்ணல. ஆனா வடை தான் சுட்டிட்டு இருக்காங்க. இந்த வடை ஊசடிச்சு போகவும் அவரு இப்போ அரசியல் பக்கம் ஓட்டம் எடுத்துட்டாரு. ஏன்னா இப்போ எல்லார்கிட்டயும் மொபைல் போன் இருக்கு. யாரையும் யாரையும் நானும் சரி ஏமாத்த முடியாது. எல்லாமே நீங்க கூகுள்ல போய் செக் பண்ணிக்கலாம், என்ன விவரம் அப்படின்றது உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்துடும். அதனால பார்த்தாரு, இதுக்கு மேல வடை சுட்டா வேலைக்கு ஆகாது அப்படின்னு. சரி, மக்கள் எப்படி எது சொன்னாலும் நம்புவாங்க. எங்க அரசியல் அதான உண்மை. இன்னைக்கு பாருங்க, டிஎம்கே இந்த தடவை டிஎம்கேனா அடுத்த தடவை ஏடிஎம்கே மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் எதுக்கெல்லாம் கேட்காதீங்க, அவ்வளவுதான். ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி போடுவாங்க. இதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. அதனால இந்த அரசியலை பத்தி நம்ம எதுவும் பேச முடியாது. அரசியலை பேசுனா நம்ம வாய் தான் நாரி போயிடும். ஏற்கனவே இங்க இருக்கிற கட்சிகள்லாம் கரப்டட் தான். அதுல வேற இவர் கூட்டணிக்கு கூப்பிடுறாரு ஆளை. இவர் வந்து ஊழலை ஒழிக்க வராராம் பாருங்க. ஊழலை ஒழிக்க வர்றவரு இங்க இருக்கிற கரப்டட் பார்ட்டிகளை கூப்பிடுறாரு, வாங்க எங்க கூட வாங்க, உங்களுக்கு நான் முக்கியமான பொறுப்பு தரேன் அப்படின்னு. இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு தெரியல. மக்களே, நீங்களே தீர்ப்பு சொல்லுங்க. ஓகே நண்பர்களே, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றத இது ஒரு முன் உதாரணம். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய டூ பாயிண்ட் ஓ இன்னைக்கு இண்டஸ்ட்ரியல் ஹிட். தலைவரின் சொந்தங்கள் ஆறாவது வருஷத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. நீங்க டூ பாயிண்ட் ஓ படம் பார்த்தீங்களா? டூ பாயிண்ட் ஓ பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே சயின்டிபிக் மூவி ஒரே ஒரு மூவி தான், அது டூ பாயிண்ட் ஓ. நம்ம தலைவருடைய படம் எந்திரன் டூ பாயிண்ட் ஓ ரெண்டு. இதுதான் தலைவர் மேஜிக். தலைவர் எல்லா கெட்டப்லையும் நடிச்சிட்டா இருப்பா. ஆனா இங்க இருக்கிற சில மரமண்டைகள் சொல்லும், தலைவருக்கு நடிக்கவே வராது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா அந்த மரமண்டைங்களுக்கு இருண்ட உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்குங்க. கண்டிப்பா என்னைக்கு அவங்க வெளிச்சத்துக்கு வர போறாங்கன்னு தெரியல. கண்டிப்பா ஒரு நாள் வருவாங்க, அப்ப மிரண்டு பார்ப்பாங்க. எது எப்படியோ டூ பாயிண்ட் ஓ படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. எவ்வளவு வசூல் பண்ணுச்சு உங்க மனசாட்சி பிரகாரம் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.